கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் முகஸ்துதி செய்யாதே என்னும் தலைப்பிலே நாம் தியானிக்கவிருக்கிறோம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, பிறனை முகஸ்துதி செய்கிறவன் அவன் கால்களுக்கு வலையை விரிக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, முகஸ்துதி என்றால் என்ன? முகஸ்துதி என்பது ஒருவரின் முகத்திற்கு நேரே அவரிடம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்பதற்காக உண்மைக்கு மாறான மிகைப்படுத்தப்பட்ட புகழ்ச்சிகளை கூறுவதாகும். மேலும் இன்றைய காலத்தில் அநேகர் தங்களுடைய சுய நல நோக்கங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக மற்றவர்களை முகஸ்துதி செய்து வஞ்சிக்கிறார்கள். உதாரணமாக கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்தில் இரண்டு சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரத்திலே அப்சலோமின் முகஸ்துதியை கவனிக்கலாம். எப்படி என்றால், அப்சலோம் தன் தகப்பன் தாவீது ராஜாவினிடத்தில் நியாயத்திற்காக வரும் இஸ்ரவேலருக்கு எல்லாம் இவ்விதமாக கூறுவான், இதோ உங்கள் காரியம் நேர்மையும் நியாயமுமாயிருக்கிறது, ஆனாலும் ராஜாவினிடத்தில் உங்கள் காரியத்தை விசாரிக்க ஒருவரும் இல்லை. அதோடு மட்டுமல்லாமல் எவனாகிலும் ஒருவன் அவனை வணங்கும் போது அவன் தன் கையை நீட்டி அவனை தழுவி முத்தம் செய்து கொள்வான். இதன் விளைவு என்னவாயிற்று? இந்த முகஸ்துதி ஜனங்கள் ஏமாந்து போய் அப்சலோமை ஆதரித்தார்கள். இறுதியில் அவனுடைய கலகத்தில் சேர்ந்து கொண்டு அழிந்தார்கள். அவர்களுக்கே இது வலையாக மாறினது. இந்த ஜனங்களைப் போல அநேகர் இன்றும் உண்மையான அன்பில் இருந்து வரும் பாராட்டுகளுக்கும் சுயநலத்தில் இருந்து வரும் முகஸ்துதிக்கும் வித்தியாசம் தெரியாமல் ஏமாற்றப்படுகிறார்கள். ஆகவே ஒருவரும் தன்னுடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எப்பொழுதாவது இன்னொரு நபரால் ஏமாற்றப்பட்டு வலைக்குள் சிக்கி கொண்டிருக்கிறோமா? அல்லது நாமே மற்றவர்களிடம் ஏதாவது பலனை எதிர்பார்க்க முகஸ்துதி செய்து கொண்டோமா? சோதித்து பாருங்கள். ஏன் ஜனங்கள் முகஸ்துதி செய்கிறார்கள்? முதலாவது பயம் மற்றும் கோழைத்தனம். அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு உண்மையை சொன்னால் பிரச்சனை வரும் என்ற பயத்தினால் அவர்களுக்கு முகஸ்துதி செய்கிறார்கள். வேதம் சொல்கிறது, மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும்.
இனி இரண்டாவது பார்க்கும்போது சுயநல நோக்கங்கள், அதாவது பதவி உயர்வு, பணம் அல்லது வேறு ஏதாவது லாபத்தை அடைய வேண்டும் என்பதற்கான காரணங்களினாலே. யூதா ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே தற்பொழிவிற்காக முகஸ்துதி செய்கிறார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இனி மூன்றாவது காரியமாக மனுஷரை பிரியப்படுத்துவதற்காக. நான்காவது பொய்யின் பிதாவாகிய சாத்தானின் தாக்கம், அதாவது சத்தியத்தை விட்டு விலகி பொய்யின் வஞ்சனையை கை கொள்கிறார்கள். இறுதியாக உண்மையான அன்பின் குறைவு ஒரு காரணம். உண்மையான அன்பு இருந்தால் அன்பினாலே உண்மையை பேசுவார்கள். அன்பு தீங்கை ஒருபோதும் நினைக்காது. இந்த முகஸ்துதியின் விளைவுகள் தான் என்ன? மற்றவர்களை வலையில் விழ வைக்குதல். பிறனை முகஸ்துதி செய்கிறவன் அவன் கால்களுக்கு வலையை விரிக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் பொருள் என்னவென்றால், முகஸ்துதி செய்பவர் தானும் அறியாமல் மற்றவர்களுக்கு வலையை விரிக்கிறான். உதாரணமாக ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ரெண்டில் ஆகாப் ராஜா ராமோத் கீலேயாத்துக்கு யுத்தம் செய்ய விரும்பினான். அப்பொழுது நானூறு பொய் தீர்க்கதரிசிகள் அவனுக்கு இனிமையாக, போங்கள் ராஜாவே, நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், கர்த்தர் அதை உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று முகஸ்துதி செய்தார்கள். ஆனால் மிகேயா என்ற உண்மையான தீர்க்கதரிசி மட்டும் சத்தியத்தை பேசுகிறான். இஸ்ரவேலர் எல்லாரும் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல மலைகளில் சிதறடிக்கப்பட்டதை கண்டேன். அதாவது ராஜா மரிப்பான் என்று சொன்னான். விளைவு என்ன? முகஸ்துதி கேட்ட ராஜா யுத்தத்திற்கு போய் மரித்தான். பொய் தீர்க்கதரிசிகள் ராஜாவை திருப்திப்படுத்த முகஸ்துதி செய்து அவனை மரணத்திற்கு வழிவகுத்தார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், முகஸ்துதி செய்வதும் கேட்பதும் இரண்டுமே ஆபத்தானது. கடைசியாக ஆத்தும நாசமும் உண்டு. பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் சேர்ந்து எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். முகஸ்துதியை எப்படி நாம் அடையாளம் காண்பது? முதலில் இனிமையான வார்த்தைகளுக்கு பின் மறைந்திருக்கும் நோக்கத்தை கவனியுங்கள். எரேமியா ஒன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, அவனவன் தன் தன் அயலானோடு தன் தன் வாயினாலே சமாதானமாய் பேசுகிறான், ஆனாலும் அவன் உள்ளத்திலே அவனுக்கு பதிவிடை வைக்கிறான். இரண்டாவதாக, அளவுக்கு அதிகமான புகழ்ச்சியை எச்சரிக்கையுடன் கேளுங்கள். அது ஒருவன் அதிகாலையிலே எழுந்து உரத்த சத்தத்தோடு தன் சிநேகிதனுக்கு சொல்லும் ஆசீர்வாதம் சாபமாக எண்ணப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, சூழ்நிலைக்கு ஏற்ப மாறும் பேச்சை கண்டறியுங்கள். அதிகாரிகள் முன்பு ஒரு விதமாகவும் அவர்கள் இல்லாத போது வேறு விதமாகவும் பேசுவது முகஸ்துதியின் அடையாளம். மற்றவர்கள் முகஸ்துதி செய்யும் போது நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது, எச்சரிக்கையாக இருங்கள். இச்சகம் பேசும் வாய் அழிவை உண்டு பண்ணும். அதனால் அவருடைய உண்மையான நோக்கம் என்ன என்பதை அறிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இரண்டாவது, தேவனுக்கே மகிமை கொடுங்கள். யாராவது உங்களை புகழ்ந்தால் அந்த மகிமை தேவனுக்கே செலுத்துங்கள். பவுல் அப்போஸ்தலர் சொன்னது போல, ஆனாலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலேயே என்று சொல்கிறார். மூன்றாவது, சத்தியத்தை அன்போடு சுட்டி காட்டுங்கள். முகஸ்துதி செய்பவர்களிடம் உண்மையை பேசுங்கள், மிகைப்படுத்தி பேச வேண்டாம் என்று அன்புடன் சொல்லுங்கள். ஆகவே பிரியமானவர்களே, ஒவ்வொருவரும் தங்களுடைய நாவை அடக்கி முகஸ்துதியின் பாவத்தை விட்டு விலகி தாங்கள் முகஸ்துதி செய்யாமலும் முகஸ்துதி செய்பவர்களை கண்டறிந்து ஆபத்தை கண்டடையாமலும் இருந்து சத்திய வழியில் நடக்க தீர்மானியுங்கள். தங்களுடைய வார்த்தைகள் கட்டுவதாகவும் ஆறுதல் அளிப்பதாகவும் உண்மையில் வேரூன்றி இருக்கட்டும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் சத்தியத்தின் ஆவினாலே நிறைத்து உண்மையுள்ள சாட்சிகளாக வாழச் செய்து அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.